டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஸ்பைசியான ஆந்திரா தக்காளி பச்சடி சுட சுட சாப்பாட்டோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் தக்காளி உங்களுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதோட பத்து பல் பூண்டு தொலி உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புளி, காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். மண்சட்டியில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் மண்சட்டியில் செய்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, இதோட அரைச்சிருக்க தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணி சால்ட்டு செக் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஆந்திரா ஸ்டைலில் தலை தலைன்னு தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் வீக் டென் டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.